எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இரவு இதை எரித்தால் பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, கடன் அடையும், கடனே வராது, வறுமை இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாக்கா அந்த காலத்தில் நம்ம சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு பொருள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ரொம்ப அருமையான ஒரு மூலிகை. அது எந்த மாதிரி எரிச்சா நம்மளுக்கு கடன் இருக்காது. இப்போ செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே செவ்வாய் கிரகம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த செவ்வாய் கிரகத்தை வணங்குறதும் ஒன்று, இந்த அங்காரகனை வணங்குறதும் ஒன்று. இப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்மளுடைய கடன் அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பகுதி நீங்கள் 1,00,000 ரூபாய் கடன் இருந்தால் கூட சரிதான், ஒரு 1000 ரூபாய் அந்த கடனை நீங்கள் நாளைய தினத்தில், அதுவும் செவ்வாய் ஹோரை இருந்தாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமைன்னு நீங்கள் கணக்கு எனக்கு ஹோரை பார்க்க தெரியலமா அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் அந்த கடனை அடைச்சி பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் கடன் ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி ஒரு சேமிப்பு, ஒரு சீட்டு போடுறீங்க, இல்லை ஒரு பேங்க்கில் பணம் போட்டு நான் சேமிக்க போகிறேன் அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சேமிப்பு அன்னைக்கு சேர்க்காதீங்க. மற்ற நாளில் புதன்கிழமை சேருங்க, வெள்ளிக்கிழமையில சேர்த்துக்கோங்க. சனிக்கிழமை அந்த சீட்டு பணம் கட்டுறதா இருந்தாலும் இல்லை பணம் சேர்க்கறதா இருந்தாலும் சனிக்கிழமையில பணம் கட்டும்பொழுது அந்த பணம் இரட்டிப்பாகும். அதனால் செவ்வாய்க்கிழமையில எப்பவுமே ஒரு கட்டு உடையிறது. எப்பவுமே மனசில் ஒன்று நல்லா நினச்சிக்கோங்க, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த நாள். முருகனை மனசில் நினச்சிட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மதிய நேரம் ராகு கால நேரம் துர்க்கை அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டோம் உங்களால் முடிஞ்சால் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு போடுங்க. ஒரு விளக்குனாலும் உங்கள் இஷ்டம், 2 விளக்கு 3 விளக்கு, குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை விளக்கு போடுறாங்க ஒரு சிலர், அது கூட போடலாம், ரொம்ப நல்லது. ஒரு சிலர் சொல்கிறாங்க எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் போடக்கூடாதுன்னு ஒரு சிலர் பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எப்பவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை 2ஆக வெட்டி அதை புழிஞ்சி திருப்பி அதுக்குள்ளே நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றுறது தான் ஒரு ஐதீகம். ஏன்னா அது கட்டுகளை உடைக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு பண வரவே இருக்குது, ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு காசு வர வேண்டியது ஆனால் வரமாட்டேங்குது. அதுக்கு நீங்கள் துர்காதேவி சன்னதிக்கு போய் தொடர்ந்து விளக்கு போடுங்க ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும். அதுவும் வெள்ளிக்கிழமை போடுறதோட ஞாயிற்றுக்கிழமை இரவு அந்த மாலை நேரத்தில் போடுறது ரொம்ப நல்லது. 4:30 6 ராகுகாலம் வருது இல்லைங்களா, மாலை ஞாயிற்றுக்கிழமை போடுறது ரொம்ப நல்லது. அதை விட வெள்ளிக்கிழமையை விட துர்காதேவி சன்னதிக்கு போய் செவ்வாய்க்கிழமை மதியம் 3, 4:30 ராகு காலம். அந்த நேரத்தில் போய் நீங்கள் இந்த விளக்கை போட்டு வாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு எந்த இடத்துலேருந்து பணம் வரலையோ நீங்கள் மனசார மனம் முழுவதும் அதில் தான் இருக்கணும். வேறு எதையும் நம்ம யோசிக்கக்கூடாது. வேறு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் நம்ம மனசில் வச்சிக்காமல் நம்ம போய் இந்த விளக்கை மட்டுமே ஏற்றிட்டு வந்தாலே ரொம்ப நல்லது நடக்கும். நிறைய பேர் ஆஃபீஸில் இருக்கவங்க கூட பக்கத்தில் இருக்கிற துர்காதேவி சன்னதிக்கு போய் நான் விளக்கு போட்டு ஓடியாந்துடுறேன் அப்படின்ட்டு போகிற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, எலுமிச்சம்பழம் தீபம் தான் போடணுமாம்மா, வேறு தீபம் ஏற்றக்கூடாதாம்மானா தாராளமாக வேறு தீபம் ஏற்றலாம். சரி, இப்போ இரவு நேரத்தில் இதை எரிங்கன்னு நான் போட்டிருக்கேனே, இது இன்றைக்கே நீங்கள் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஏன்னா திங்கக்கிழமை நைட்டே செய்யலாம். இது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நாளைக்கு நீங்கள் இந்த வீடியோவை நாளைக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி இதை இரவு நேரத்தில் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் எரிக்கிறது மூலியமாக நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, செல்வ செழிப்பு உண்டாகும், கடன் அடையும், கடனே வராது, வாழ்க்கையில் வறுமையே இருக்காது. ஒரு ஒரு வாரமும் இதை பின்பற்றி வாருங்களேன். கண்டிப்பாங்க நம்ம சொல்கிறோம், ஒரு சில விஷயங்கள் பணத்துக்கான தாந்திரிகம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் பணம் பெருகும். இப்போ நம்ம ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியமும் இருக்கணும், சம்பளம் ரெட்டிப்பாகணும், வேலை ப்ரமோஷன் கிடைக்கணும், மேற்கொண்டு வெளிநாட்டுக்கு போனால் தான் என் கடன் அடைக்க முடியும், வெளிநாட்டுக்கு போனால் நான் நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். அந்த மாதிரிலாம் ஒரு பணத்துக்கு தட்டுப்பாடு, பணத்துக்கு தடை, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே என்கிட்ட மட்டும் ஏன் பணம் தங்க மாட்டேங்குது, என்கிட்ட மட்டும் ஏன் 10 தேதி 5 தேதி ஆனால் காசு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடம்பர செலவை கொஞ்சம் மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. படுத்தினாலே நம்மகிட்ட காசு கண்டிப்பாக இருக்கும். அதையும் மீறி இல்லைம்மா எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு நல்ல வேலை கிடைச்சா நான் கண்டிப்பாக கடன் இல்லாமல் வாழ்வோம்மா, கடன் பிரச்சனை ஒரு மாதம் நான் ஜான் ஏறனா மறு மாதம் முழம் சறுக்குதுமா அப்படின்றவங்களுக்கு இந்த பரிகாரம் நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமாக சித்தர்கள் அருளிய மூலிகையில் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, பணத்தை ஈர்க்கும் தன்மை உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகும் என்ன பண்ணணும்னு பாருங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வெண்கடுகு பூஜை அறையில் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்கன்னு. ஏன்னா இப்போ எதிரிகள் தொந்தரவுக்கு கூட அந்த வெண்கடுகை நம்ம பயன்படுத்தலாம். நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் எதிரிகளுக்கு எப்படி அதை வெண்கடுகை பயன்படுத்துறதுன்னு நான் போடுறேன். இப்போது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு வெண்கடுகை எடுத்துக்கோங்க. இதை எடுத்து இன்று இரவு, இப்போ திங்கக்கிழமையே இதை நாம் செஞ்சு மறுநாள் செய்யலாம். மறுநாள் எடுத்து அதை நம்ம செய்யணும். என்ன எரிக்கணும் இல்லைங்களா? அது எந்த மாதிரி எரிக்கணும்னு தான் அர்த்தம். இப்போ திங்கக்கிழமை நம்ம படுக்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பெட்டில் படுக்கிறவங்களா இருந்தால் பரவாயில்ல, பெட்டில் படுத்தா கூட பெட்டில் உக்காந்திக்கின்னு கையில் வெண்கடுகை வச்சுக்கின்னு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பணம் பற்றாக்குறையாக இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் காசு பற்றாக்குறையாக இருக்குது, எனக்கு நல்ல ஒரு ராசியான பெண்மணியாக நான் ஆகணும், ராசியான ஆளாக நான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை 3 முறை சுற்றணும். வலதுபுறமாக 3 முறை, இடதுபுறமாக 3 முறை சுற்றி அந்த வெண்கடுகை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சுற்றிடுறீங்க, உங்கள் தலையை சுற்றிடுறீங்க அந்த கடுகை வச்சு. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுன்னா 4 மூளைக்கும் வச்சிடணும். இப்போ நீங்கள் கட்டில் ஓரமாக இருக்குதுன்னா இப்போ நான் 3 மூளை எப்படி நம்மளுக்கு இருக்கும், ஒரு எனக்கு தெரிஞ்சது ஒன்று சொல்கிறேன். இன்னொன்று, ரொம்ப அந்த கட்டில் ரொம்ப ஓரம் மூளை ஒட்டி போடாமல் கொஞ்சம் இடம் விட்டு போட்டு அந்த இடத்துல 4 மூளைக்கும் இந்த கட்டில் வச்சுருங்க, சாரி அந்த வெண்கடுகை வச்சுருங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் கீழே படுக்கிறவங்களா இருந்தாலும் ரொம்ப நல்லது. தலையை சுற்றி 4 இடத்துல அந்த வெண்கடுகை இரவு முழுவதும் உங்களை சுற்றி இருக்கட்டும் அந்த வெண்கடுகு. அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அது செவ்வாய்க்கிழமை காலையிலேயே தொடப்பம் வச்சே பெருக்கலாம். தொடப்பம் வந்து மகாலட்சுமியின் அம்சம்தான். அதனால் தொடப்பம் வச்சே கூட்டி அந்த வெண்கடுகை வாரி ஒரு பேப்பரில் மடிச்சுக்கோங்க. அது கூட அந்த வெண்கடுகு கூட ஒன்று இன்னொன்று சேர்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அபிவிருத்திக்காக தான் நம்ம இதை செய்கிறோம், கடன் அடையணுன்றதுக்காக தான் இதை பண்ணுறோம். ரெண்டாவது பண வரவு நன்றாக இருக்கணுன்றதுக்காக தான் இதை செய்கிறோம். அப்போ அந்த பேப்பரில் நம்ம சேர்த்து எடுக்கும்போது இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காமிச்சிக்கிற மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு அகல் விளக்கு இருந்தால் கூட ரொம்ப நல்லது. அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு நீங்கள் ஏற்றுங்க. அது எப்போ எரிய வைக்கணும்? இரவு நேரத்தில் ஒரு 7 மணிக்கு போல் எரிய வச்சிங்கன்னா நிச்சயம் நான் சொல்கிறேங்க, உங்கள் கடன் கண்டிப்பாக அடையும். இதை ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் பின்பற்ற பின்பற்ற நம்மளுக்கு எப்படா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுதலை ஆயிட்டோன்ற மாதிரி உங்களுக்கு ஆகும். நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும். உங்கள் வேலையில் ப்ரெஷர் இருந்தால் அந்த ப்ரெஷர் குறையும். நம்மளுடைய ப்ராப்ளம் எல்லாமே ஏதோ ஒரு விதம் நம்மளை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, இது ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த வெண்கடுகை நீங்கள் செய்யும் பொழுது, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சைப்பழ விளக்கு முடிஞ்ச அளவுக்கு துர்காதேவி சன்னதியில் போய் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகன் சன்னதிக்கு போயிட்டு வாங்க. கடன் பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.